அனைவருக்கும் வணக்கம். இது pamban swamigal அருளி செய்த kumarasthavam. மிகவும் சக்தி வாய்ந்த பதிகம். இந்த பதிகத்தை தமிழ் அர்த்தத்தோட நான் சொல்லியிருக்கேன். என்னுடைய தமிழ் உச்சரிப்பில் ஏதேனும் பிழை இருந்தால் என்னைய மன்னிச்சிடுங்க. ஓம் ஷண்முக பதையே நமோ நமக. ஓம் ஆறுமுக தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஷண்மத பதையே நமோ நமக. ஓம் ஆறு சமயங்களின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஷட்க்ரீவ பதையே நமோ நமக. ஓம் ஆறு திருக்கழுத்துக்களுடைய தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஷட்கிரீட பதையே நமோ நமக. ஓம் ஆறு கிரீடங்களை அணிந்துள்ள தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஷட்கோண பதையே நமோ நமக. ஓம் அறுகோண சக்கரத்தில் எழுந்தருளிருக்கும் தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஷட்கோச பதையே நமோ நமக. ஓம் ஆறு தோத்திர நூல்களின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் நவநிதி பதையே நமோ நமக. ஓம் ஒன்பது வகையான செல்வங்களின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் சுபநிதி பதையே நமோ நமக. ஓம் பேரின்ப செல்வத்தின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் நரபதி பதையே நமோ நமக. ஓம் அரசர் தலைவனுக்கு வணக்கம். ஓம் சுரபதி பதையே நமோ நமக. ஓம் தேவர்கள் தலைவனுக்கு வணக்கம். ஓம் நடச்சிவ பதையே நமோ நமக. ஓம் நடனமாடும் சிவனின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஷடசர பதையே நமோ நமக. ஓம் ஆறெழுத்து தலைவனுக்கு வணக்கம். ஓம் கவிராஜ பதையே நமோ நமக. ஓம் கவியரசர் தலைவனுக்கு வணக்கம். ஓம் தபராஜ பதையே நமோ நமக. ஓம் தவத்தினருக்கு அரசனான தலைவனுக்கு வணக்கம். ஓம் இகபர பதையே நமோ நமக. ஓம் இம்மை இன்பத்தையும் மறுமை இன்பத்தையும் அளிக்கும் தலைவனுக்கு வணக்கம். ஓம் புகழ்முனி பதையே நமோ நமக. ஓம் திருப்புகழ் பாடிய முனிவராகிய அருணகிரிநாதரின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமக. ஓம் மிகுந்த வெற்றியையுடைய தலைவனுக்கு வணக்கம். ஓம் நயநய பதையே நமோ நமக. ஓம் மிக்க நன்மையும் இன்பமும் தரும் தலைவனுக்கு வணக்கம். ஓம் மஞ்சுள பதையே நமோ நமக. ஓம் அழகுருவான தலைவனுக்கு வணக்கம். ஓம் குஞ்சரி பதையே நமோ நமக. ஓம் தேவ குஞ்சரி எனும் தெய்வ யானை அம்மையின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் வள்ளி பதையே நமோ நமக. ஓம் வள்ளியம்மை தலைவனுக்கு வணக்கம். ஓம் மல்ல பதையே நமோ நமக. ஓம் மற்போரில் வல்ல தலைவனுக்கு வணக்கம். ஓம் அஸ்திர பதையே நமோ நமக. ஓம் கைவிடு படைகளின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் சஸ்திர பதையே நமோ நமக. ஓம் கைவிடா படைகளின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் சஷ்டி பதையே நமோ நமக. ஓம் சஷ்டி திதியில் அமைந்த கந்த விரதத்த தலைவனுக்கு வணக்கம். ஓம் இஷ்டி பதையே நமோ நமக. ஓம் வேள்வி தலைவனுக்கு வணக்கம். ஓம் அபேத பதையே நமோ நமக. ஓம் வேற்றுமையற்ற தலைவனுக்கு வணக்கம். ஓம் சுபோத பதையே நமோ நமக. ஓம் மெய்ஞானம் அருளும் தலைவனுக்கு வணக்கம். ஓம் வியூக பதையே நமோ நமக. ஓம் சேனைகளின் படைவகுப்பு தலைவனுக்கு வணக்கம். ஓம் மயூர பதையே நமோ நமக. ஓம் மயூரநாதனுக்கு வணக்கம். ஓம் பூத பதையே நமோ நமக. ஓம் பூத வீரர்களின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் வேத பதையே நமோ நமக.
ஓம் வேதங்களின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் புராணபதையே நமோ நமக. ஓம் புராணங்களின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் பிராணபதையே நமோ நமக. ஓம் ஆன்மாவின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் பக்தபதையே நமோ நமக. ஓம் அடியார்களின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் முக்தபதையே நமோ நமக. ஓம் பாசபந்தங்களினின்றும் விடுபட்டவர்களுடைய தலைவனுக்கு வணக்கம். ஓம் அகாரபதையே நமோ நமக. ஓம் அகாரம் எனும் வியட்டி பிரணவமாய் விளங்கும் தலைவனுக்கு வணக்கம். ஓம் உகாரபதையே நமோ நமக. ஓம் உகாரம் எனும் வியட்டி பிரணவமாய் விளங்கும் தலைவனுக்கு வணக்கம். ஓம் மகாரபதையே நமோ நமக. ஓம் மகாரம் எனும் வியட்டி பிரணவமாய் விளங்கும் தலைவனுக்கு வணக்கம். ஓம் விகாசபதையே நமோ நமக. ஓம் எங்கும் நிறைந்துள்ள இறைவனுக்கு வணக்கம். ஓம் ஆதிபதையே நமோ நமக. ஓம் எல்லாவற்றிற்கும் முதற் காரணமாகிய தலைவனுக்கு வணக்கம். ஓம் பூதிபதையே நமோ நமக. ஓம் சகல ஐஸ்வர்யங்களின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் அமாரபதையே நமோ நமக. ஓம் மாறனை எரித்த தலைவனுக்கு வணக்கம். ஓம் குமாரபதையே நமோ நமக. ஓம் குமாரனாகிய பிரானுக்கு வணக்கம். ஓம் ஸ்ரீ குமார குருபியோ நமோ நமக. ஸ்ரீ kumarasthavam முற்றிற்று.